இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என கருத்துக்கள் எழுப்பி வரும் Congress தலைவர்களில் ஒருவர் ManickamTagore. சமீப நாட்களாக இவரின் பேச்சுகள், கருத்துகள் திமுக தலைமையை சீண்டுவதாக இருந்தது. பொங்கல் அன்று ஆட்சியில் பங்கு என்றால் என்ன என்பதை அறிய கேரளா ஒரு மாடல் என பொங்கினார். சமீபத்தில் நடந்த டெல்லி Congress மீட்டிங்குக்கு பின் பொதுவெளியில் கூட்டணி கருத்துக்களை பேச வேண்டாம் என தலைமை கட்டளையிட்டதாக கூறி அமைதியானார். நாங்கள் இல்லாவிட்டால் இண்டி கூட்டணியே கிடையாது என மதுரை திமுக மாவட்ட செயலாளர் கோ தளபதியின் பேச்சை மேற்கோள் காட்டி இப்போது மீண்டும் பொங்கியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: இந்த முறை மதுரை வடக்கு தொகுதியில் Congress வேட்பாளர் நிற்க வேண்டும் என அன்பு தலைவர் கார்கேவிடம் கோரிக்கை வைப்பேன். தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும். அதிகார திமிருடன் இருந்தால் தோழமை கட்சிகள் அமைதியாக இருக்கும் காலம் முடிந்துவிட்டது எனவும் ManickamTagore கூறியுள்ளார்.